Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், மத்தேயு 15:28. உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, நமது விசுவாசம் பெரிதாய் இருக்கின்றது. இரண்டாவது, நாம் விரும்புகிறபடி ஆக கடவது என்று கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம் வாழ்விலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். அவைகளை நம் விசுவாசத்தின் அடிப்படையில் கர்த்தர் நமக்கு தந்தருள்கின்றார். அது மட்டுமல்ல, நம் விசுவாசத்தை காட்டிலும் அதிகமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் தந்து நம்மை மேன்மைப்படுத்துகின்றார். இந்த நாளிலும் நமது விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண கர்த்தர் விரும்புகின்றார். எனவேதான் நாம் உள்ளத்திலே நினைத்த காரியங்கள் நடைபெற்று ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரின் ஆசீர்வாதத்தோடு நமது விசுவாசத்தை வர்த்திக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் விரும்புகிற காரியத்தை கர்த்தர் வெற்றியாக மாற்றி தருவார். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினதற்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் இருதயம் விரும்பின காரியங்களை எங்களுக்கு நீர் தந்தருளி எங்களை மென்மேலும் ஆசீர்வதித்து வருவதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தையும் கொண்டு வந்திருக்கும் உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி மென்மேலும் உயர்த்த வேண்டுமாய் செபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.